மே செல்லுவதற்காக நீங்கள் பலத்தையும் சத்துவத்தையும் நீர் அளிக்க வேண்டும் தெரியுமா? தெரியா ஐயா? ஐயாவுக்கு பலத்தையும் சத்துவத்தையும் கொடுக்கணும். ஆமென்.
ஸ்தோத்திரம்,
தகப்பனே ஸ்தோத்திரம். முழு உலகமும் பரிசுத்தவான்கள் செய்கிற இந்த கனமான ஊழியத்தை நீர் உண்மையை உத்தமமாய் செய்ய அவர்களுக்கு ஒரு பலத்தையும் சத்துவத்தை அளிக்கணும் தகப்பனே. ஐயாவுக்கும் அதே போன்று உன்னத பலனை அளித்து கர்த்தாவே, எப்பொழுதும் இந்த இடத்திலே பாட்டு சத்தம் கேட்கிற மாதிரி அவர்கள் ஏதோ பாடிக்கொண்டே இருக்க வேண்டும்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆம், வியாதிஸ்தரை எல்லா ஜனங்கள் இந்த பகுதியில் உள்ள கிராம மக்களுக்காக நாம் சத்தம் உயர்த்தி ஜெபி, எனக்கு வெளிப்படுத்துவதை சொல்கிறேன்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
சத்தம் உயர்த்தி ஜெபிக்கும் போது அந்த பிள்ளைகளில் நூறு பேர் போகிற பிள்ளைகள் ஒருவருக்கும் அது மனம் இறங்காதா?
ஸ்தோத்திரம்.
அவர்கள் உங்களை சந்திக்க வருவார்கள். நாம் முதலாவது கடமையை செய்வோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியின் தேடுதல் என்றால் ஆம், பிறருக்காக நாம் ஜெபித்துக் கொண்டே இருப்போம். இந்த இடத்திலிருந்து உலகம் நம்மை பைத்தியம் என்று தான் சொல்லும்.
ஆமென்.
ஆம், பாடிக்கொண்டே இருக்கும் இருப்போம். ஒரு பாடல் வரி ஒருவரை தொடும், இன்னொருவனுக்கு நாம் வியாதிஸ்தருக்காக நான் ஜெபிக்கும் போது இந்த ஊரில் உள்ள இந்த சகோதரனை இப்படி பலவீனமாக இருக்கிறான் ஐயா, அவரை நான் உங்கள் கரத்தில் ஒப்புக்கிறேன் ஐயா, இப்படி எல்லாம் நாம் சொல்லி ஜெபிக்கும் போது ஆம், ரோட்டில் போகிறவர்கள் ஆ பத்து பேர் போகிறதில் ஒரு மனிதன் மனதுருகி இறங்கி உங்களிடத்தில் அனுப்பி வைப்பார் தேவன். இதுதான் எனக்கு தேவன் வெளிப்படுத்துந்த சத்தியத்தில் ஒன்று. ஆமென். ஐயாவையும் நீர் பலப்படுத்துங்க ஐயா. அப்படியெல்லாம் உருவாக்க வேண்டியது சரீரத்தில் பாடலுக்கு பலன் இல்லை என்றாலும் அவை கோபிக்க சொல்லிக் கொண்டு உன்னத பலனை அளித்து ஐயாவை உயிர்ப்பிக்க வேண்டும் தகப்பனே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென்.
நீர் அப்படி செய்யும் ஐயா, செய்யும் ஐயா, செய்யும் ஐயா, செய்யும் ஐயா, செய்யும் ஐயா.
Thank you Lord.
எங்களால் ஒன்று முடியாது தகப்பனே, உம்மால் கூடும்.
ஆமென்.
ஆமென். நீகார கல்சில் உம்முடைய ரத்தம் எங்களுக்குள்ளே பாயட்டும் ஐயா. உம்முடைய ரத்தம் முழு சரீரத்தையும் உயிர்ப்பிக்கட்டும் ஐயா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
உன்னத பலனை அளிக்கட்டும் ஐயா. எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது தகப்பனே, உம்மால் கூடும். தேசத்தின் அதிகாரிகளும் ராஜாக்களும் பிரபுக்களும் ஆமென் ஐயாவை காண வர வேண்டும். ஏனென்றால் ஒரு கேக்கால் சபலிக்கால் ஒரு ஒரு நீதிமானாய் இருக்கும் போது உன்னை ராஜாக்களும் பிரபுக்களும் காண வருவார்கள், நடந்தே வருவார்கள் என்ற வார்த்தை நிறைவேறத்தக்கதாக.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
ஆமென். இந்த பூலோகத்திலே அநேக பரிசுத்தவான்கள் இருந்தும் அவர்கள் மறைந்து மறைவாய் இருக்கிறார்கள்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அப்படி ஒவ்வொரு பரிசுத்தவான்களையும் இந்த ராஜாக்களும் பிரபுக்களும் காண நடந்தே செல்வார்கள் இந்த வார்த்தை நிறைவேறத்தக்கதாக நாங்கள் இந்த நன்னாளிலே நாங்கள் ஏறெடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
அந்த வார்த்தை நிறைவேற செய்யும் ஐயா. சோத்ரம், சோத்ரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமென்.
சோத்ரம். நாமத்தினால்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, இந்த வீடியோவிலே பார்க்கிற இந்த சோலார் சென்சார் லைட், இந்த வீடியோவிலே ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த அன்பு சகோதரர் சாமுவேல் அவர்கள்தான் இதை எனக்கு இலவசமாக வாங்கி கொடுத்தார்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் கேட்கல, பரிசுத்த ஆவியானவர் அவரோடு பேசி, வெளிச்சமே இல்லாமல், லைட் இல்லாமல் இருளில் இருக்கும்போது, அதாவது இந்த சோலார் மினி இந்த இன்வெர்டர்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி வாங்குறதுக்கு முன்னாடி அன்பு சகோதரர் இதை வாங்கி எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிஃப்டானா வாங்கி உங்களுக்குன்னு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நூற்றம்பது ரூபா அப்படின்னாங்க. உடனே நூற்றம்பது ரூபா கொடுத்து நான் வாங்கினேன். ஆனால் அவங்க அங்கே வந்து கூடாரத்துக்கு வந்து இரநூறுபாய் என் கையில் தந்துட்டு போயிட்டாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஃப்ரீயாக வாங்கி கொடுத்தாங்க அன்பு சகோதரர். அது நல்லா நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ராத்திரி முழுதும் ஒரு நாள் ஆனில் வச்சுருந்தேன், மீடியம் லைட்டில். பாருங்கள், இது வந்து ஃபுல் பவர். இது ரெண்டாவது பவர். இது ஆன் நம்ம ஆள் பக்கத்தில் நிற்கும்போது பவர் ஆயிரும். நம்ம கொஞ்சம் தள்ளி போயிட்டோம்னா டிம் ஆயிரும். திரும்ப பக்கத்தில் வரும்போது இதை மாதிரி எரியும். இது நார்மல் பவர். இது எப்போவுமே இப்படி எரியும். இதுதான் மினிமம், அதாவது குறைஞ்ச பவர், படித்த பவர். சரிங்களா? இது மினிமம் பவர். இந்த பவரில் ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வச்சுருந்தேன். நைட் ஃபுல்லாக ஃபுல்லாக எரிஞ்சிட்டு இருந்தது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, நல்லா ஒர்க் ஆகுது இந்த லைட்டும். ஆனால் காலையிலையும் சாயங்காலமும் வெயிலில் எடுத்து வச்சுருவேன். அதாவது ஒழுங்காக நம்ம யூஸ் பண்ணோம்னா அதுவும் கேரண்டி தாண்டி நல்லா ஒர்க் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை அன்பு சகோதரர் எனக்கு வாங்கி கொடுத்தது. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், ஒரு பல்பு போட்டிருக்கேன் கூடாரத்துக்குள்ளே. நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது. சரிங்களா? பேட்ரி லோ இல்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஒரு பல்பே நல்ல வெளிச்சமாக இருக்குது. பாருங்கள், டைம் ஏழாவ பத்து நிமிஷம் இருக்குது. சரிங்களா? கூடாரத்துக்குள்ளே ஒரு பல்பில் இவ்வளோ நல்ல வெளிச்சம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னொரு பல்பு போட்டு போட்டு காட்டட்டுமா? அன்பானவர்களே, ரெண்டு பல்பு. இது ஒரு பல்பு, இது இங்கே ஒரு பல்பு கிச்சனுக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், சூப்பர் வெளிச்சம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பல்பு மட்டும் போட்டோம்னா ஆறு மணி நேரம் தாராளமாக எரியும். ரெண்டு பல்பு மூணு பல்பும் எரியும். சரிங்களா? நான் மொபைல் சார்ஜ் பண்ணுறதுனால அது பேட்ரி லோவாகிடுது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், மூணு பல்பு இது வெளியே. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இருட்ட ஆரம்பிச்சிருக்குது. நல்லா இருட்டாக இருந்ததுன்னா இன்னும் நல்லா வெளிச்சமாக இருக்கும். பாருங்கள், நல்ல வெளிச்சம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, அங்கே அந்த பக்கம் நிலா. தெய்வ பிள்ளைகளே, இந்த பக்கம் எல்லா பக்கமும் இருள் அடைஞ்சு கிடக்கும்போது இந்த கிறிஸ்துவின் கூடாரத்தில் மட்டும் லைட்டு போட்டு வெளிச்சத்தில் இருக்க ஆண்டவர் கிருபை பாராட்டி இருக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. Thank you Jesus.
கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன். கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன். யோபுக்கு போல பிள்ளைகள் எல்லாம் மரித்து போனாலும், சொத்து சுகங்கள் எல்லாம் என்னை விட்டு போனாலும், மனைவி கூட மறுதலிக்க தூண்டிவிட்டாலும், கர்த்தருக்குள் உண்மையாயிருப்பே. இறங்குமே தெய்வமே, இறங்குமே, இறங்குமே தெய்வமே, இறங்குமே. கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன்.